சத்குரு சாய்நாத் மகாராஜ் ஸ்ரீ சாய் சத் சரித பாராயணம் அத்தியாயம் பதிமூன்று மேலும் பல சாயில் இல்லைகள் வியாதிகள் உருமாக்கப்படுது பீமாஜி பாட்டில் பாலா பாபு சாஹேப் குட்டி ஆனந்தி சுவாமி ராதா மகாஜனி ஹர்தாவை சேர்ந்த தந்தோப்பை மாயின் அலவரியா சக்தி பாபாவின் மொழிகள் எப்போதும் சுருக்கமானவை மிருதுவானவை ஆழமானவை பொருள் செறிந்தவை திறமையானவை திருப்தி திருப்தியடைந்தவராய் இருந்தார் எதற்கும் கவலைப்படவில்லை அவர் நான் ஒரு எனக்கு வீடோ மனைவியோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழித்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி சுரத்துகிறாள் என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை அவள் என்னை எப்போதும் சூழ்ந்து கொள்கிறாள் பரமாத்மா ஸ்ரீ ஹரியனுடைய இந்த மாயை பிரம்மா மற்றவர்களையும் பின் என்னை போன்ற பற்றி பேச என்ன பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பந்தங்களில் என்றும் விடுவிக்கப்படுவர் மாயையின் சக்தியை பற்றி இம்மொழிகளால் பாபா பேசினார் கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் தமது உயிருள்ள ரூபங்கள் என்று பாகவத வருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எழுதுகிறார்கள் சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டிருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பால் எடுத்துச் செல்வேன் என் மொழிகளை நம்புங்கள் நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள் வழிபாட்டின் கூறுதல் எட்டோ பதினாலோ எனக்கு தேவையில்லை எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் ஆண்கிறேன் தம்மை தாமே முழுவதுமாக சரணடைபோன்றின் தோழரான சாயி அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்போது படிக்கிற ஒரு பிரயோஜனமும் இல்லை எல்லா நம்பிக்கையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக் கொண்டார் நாராயணா மூர்த்தியே இப்போது என்னை குணப்படுத்தும் சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாக இருக்கையில் நாம் கேடும் துர்கஷ்டமும் தம்மை தாக்கும் போதுதான் நாம் அவரை நினைக்கிறோம் எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினார் இவ்விஷயத்தில் பாபாவின் பெரும் அடியவரான நானா சாஹிப் சாப்பிடு வரை கந்தோலசிக்க அவருக்கு தோன்றியது தனது துன்பம் அனைத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்தார் நானா நமது பதிலில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது அதாவது பாபாவின் பாதங்களில் நின்று உதவி பெறுவதே ஆகும் என்று கூறினார் ஷிரடிக்கு அவர் அழைத்து வரப்பட்டு பாபாவின் முன்னர் அமர்த்தப்பட்டார் நானா தீர்மானம் இல்லாதவராய் இருந்தார் நோயாளியோ தாம் அண்ணாதவராக சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர் தாம் கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலரத் தொடங்கினார் அப்போது பாபாவின் உள்ள ஊருகியது அவர் கூறியதாவது ஒரு உன்னுடைய தவளைகளை தூரையறி உன்னுடைய துன்பங்களும்

இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ ஒருவர் தன் நெஞ்சி மீது வைத்து கீழும் மேலும் புரட்டி கொண்டு கடுமையான வழியையும் உண்டாக்குவதாகவும் கண்டார் கனவில் சிகிச்சை முறைவன் என்று அவர் வீடு திரும்பினார் பின்னர் அடிக்கடி சிறுடி வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஸ்டாகமாக நமஸ்கரித்தார் பாபாவும் நன்றியுள்ள நினைப்பு மாறாத நம்பிக்கை பக்தி இவற்றை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை பாபாவும் நன்றியுள்ள நினைப்பு மாறாத நம்பிக்கை பக்தி இவற்றை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை மகாராஷ்டிர மக்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை தங்களது இல்லங்களில் சத்திய நாராயண பூஜை எப்போதும் செய்கிறார்கள் ஆனால் அந்த கிராமத்திற்கு திரும்பிய போது பீமாஜி பாட்டில் புதிய சத்திய விரத பூஜையை சத்திய நாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார் பாலா கணபதி சிம்பி பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா கணபதி சிம்பி என்பவர் கொடிய விதத்தை சேர்ந்த மலேரியாவினால் மிகவும் கஷ்டப்பட்டார் எல்லாவித மருத்துவங்களுக்கு உபயோகித்தார் அவர் பாபாவின் ஒரு நூதனமான செயல்முறையை அனுசரிக்க செய்தார் கொஞ்சம் சாதத்தையும் தையுடன் கலந்து லட்சுமி கோவிலுக்கு முன்னால் உள்ள கருப்ப நாய்க்கு கொடுக்கும்படி கூறினார் பாலாவுக்கு இது நாம் நிறைவேற்று புதிராக இருந்தது ஆனால்

வயிற்று போக்கு ஆனதன் காரணமாக பாபா சாஹேப் மிகவும் தகர்ச்சி அடைந்தார் எனவே பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு செல்ல கூட அவரால் இயலவில்லை பாபா அப்போது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தமிழ் உட்கார செய்து இப்போது கவனி நீ மேல் நீ வெளியேறக்கூடாது என்று கூறி தமது ஆட்பாட்டி விரலை காட்டி மேலும் வாந்தி எடுத்தலும் நிற்க வேண்டும் என கூறினார் இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சக்தியை கவனியுங்கள் இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன ஊட்டியும் குணமானார் மற்றொரு முறை காரணமாக தாக்கப்பட்டு கடினமான தாக்கத்தால் அள்ளுற்றார் டாக்டர் பிள்ளை இல்லாவித சிகிச்சை முறைகளை கையாண்டும் குணமளிக்கவில்லை பின்னர் அவர் சாவாரிடம் சென்று தனது தாகத்தை தணித்து தன்னை குணமாக்கும் ஒரு பானத்தை பற்றி கலந்து ஆலோசித்தார் பாபாவிற்கு சர்க்கரை கலந்த பாலில் வேக வைக்கப்பட்ட கலவை கூழாகிய பாதாம் பருப்பு வாழ்நாள் பருப்பு பிஸ்தா பருப்பு இவற்றை சாப்பிடுவதை சேர்த்து அருளினார் எந்த வைத்தியராலும் இது நிலைமையை மோசமாகப்படுத்திவிடும் முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்று கருதப்படும் ஆனால் பாபாவின் கட்டளையை அறவே கீழ்ப்படியும் கொடுத்தால் இவை உட்கொள்ளப்பட்டு அதிசயப்படும் வகையில் குளமாகவும் பட்டது ஆலந்தி சுவாமி பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய ஒரு சாமியார் ஆலந்தியில் இருந்து வந்தார் தன் காதில் உள்ள கடுமையான வழியால் அவர் அறிவுற்றார் அது அவரை தூங்க விடாமல் தடை செய்தது இதற்காக அவர் கன சிகிச்சை செய்யப்பட்டார் ஆனால் அது அவருக்கு எவ்வித பலனையும் அளிக்கவில்லை இவ்வழி மிகவும் இருந்தது அவருக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை அவர் திரும்பிச் செல்லும் போது பாபாவின் அனுமதியை பெற வந்தார் அப்போது ஷாமா சுவாமிகளின் காது வலிக்கு ஏதாவது செய்யுமாறு பாபாவை கூறினார் அல்லா அச்சா கரேகா என்று கூறி தேற்றினார் பிறகு சுவாமிகள் கூடிவிட்டு திரும்பினார் ஒரு வாரம் கழித்து சிறுதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார் அதில் தனது காதுவலி மறைந்துவிட்டது என்றும் வீக்கம் இருந்தது

இருப்பதாவதனால் தனது வியாதியையும் அவர் சீக்கிரம் குணப்படுத்துவார் என்று எண்ணிய காக்கா அதை பற்றி எதையுமே பாபாவிடம் தெரிவிக்கவில்லை மசூதிக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் தாழ்வாரத்தின் வேலை பாபாவால் அனுமதி இருக்கப்பட்டுவிட்டது ஆனால் உண்மையில் வேலை தொடங்கியவுடன் பாபா கொந்தளை பூச்சி பலமாக கூச்சலிட தொடங்கினார் எல்லோரும் ஓடினார்கள் காக்காவும் ஓடினார் பாபா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்தார் பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒருவர் ஒரு சிறிய நிலக்கடலை பையை போட்டு ஓடியிருந்தார் பாபா கைகரையில் கடலைப் பருப்புகளை எடுத்து தமது கைகளால் அவற்றை தேய்த்து தோலை உரி சுத்தமான கடலைப் பருப்புகளை காக்காவிடம் கொடுத்து சாப்பிட சொன்னார் திட்டுவது கடலையை சுத்தம் செய்வது காக்காவை அவர்கள் சாப்பிட செய்வது என்ற சமகாலத்தில் நடைபெற்றனர் பாபா தாமேஸ்வரவற்றை சாப்பிட்டால் சாப்பிட்டார் பையில் உள்ளவை நிலக்கடலையா வயிற்றுப்போக்கு மருந்து நிகழ்த்தாத மருத்துவ வயிற்றுப்போக்கை மிகவும் அதிகரிக்கும் அதை குணப்படுத்தாது ஆனால் பாபாவின் மொழிகளே மொழிகளை மற்ற விஷயங்களிலும் உள்ள உண்மையை சொன்ன சிகிச்சையாகும் சேர்ந்த தத்தேபந்த் ஹர்த்தாவில் இருந்து வந்த தத்தோபந்த் என்னும் பிறந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வழியால் அணிவுற்றார் எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பதனையும் அளிக்கவில்லை பின்னர் பாபா பார்வையிலேயே குணப்படுத்துகிறார் என்று அவரின் புகழை கேள்விப்பட்டு ஷிரடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் விழுந்தார் பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசிர்வாதங்கள் அளித்தார் பாபா தனது கரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசிர்வாதத்தையும் உதியையும் அளித்த பின் அவர் குணமடைந்தார் அதற்கு அப்பால் இவ்வாதியை இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகள் அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன ஒன்று மாதவராவ் தேஷ்பாண்டே மூல வியாதியால் கஷாயத்தை தேர்ந்து கொடுத்தார் இது அவரை குணமாக்கியது இரண்டு ஆண்டுகளுக்கு பின் இத்தொந்தரபம் மீண்டும் தலையெடுத்தது மாதவரா பாபாவை கலந்தாலோசிக்காமல் அதே மரத்தை உட்கொண்டார் பெரும் அளவிற்கு இது வியாதியை அதிகப்படுத்தியது ஆனால் பின்னர் பாபாவின் அவரால் குணமாக்கப்பட்டது இரண்டாவது நிகழ்ச்சி கங்காதர் வந்த இந்த பிரபு மகாஜனியின் பல ஆண்டுகளாக வயிற்று வழியால் பாபாவின்படி வேண்டிக் கொண்டார் பாபா தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார் அது அவருக்கு வயிற்று வழி இல்லை அவர் முழுவதுமாக குணப்படுத்தப்பட்டார் மூன்றாவது நிகழ்வு ஒருமுறை நானா சாஹிப் சாப்பிட்டும் கடுமையான வயிற்று வழியால் அனுமதித்தார் இரவு பகல் முழுவதும் அவரால் கொள்ள முடியவில்லை டாக்டர்

பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான வருந்தாகும் என்று இக்கதைகள் நமக்கு காட்டுகின்றன மருத்துக்களோ மாத்திரைகளோ அல்ல அத்தியாயம் பதிமூன்று முடிவடைகிறது ஸ்ரீ சாயின் பணிகளவில் சாந்தி நிலவட்டும் ஸ்ரீ சமர்த்து கி ஜெய்